அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஆன்மீக சம்பந்தமான பதிவு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆன்மீக ரீதியான தேடல்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஏன்னா நானும் அந்த ஒரு எண்ணத்தில் தான், ஏன்னா எனக்கும் அந்த ஆன்மீக தேடல் கொஞ்சம் அதிகமாக இருந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் உணர்ந்த விஷயங்களை கொஞ்சம் சொல்லலான் இருக்கேன். இப்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நான் யோசித்து பார்த்துருக்கேன் நிறையா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக சம்மந்தமாக இது வந்து நான் எதுவுமே ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி வைக்கலை. நான் அப்படியே உங்கள்கிட்ட எனக்கு என்ன தோணுதோ சொல்கிறேன். அதாவது என்னுடைய அனுபவத்தை நான் ஆன்மீக சம்மந்தமாக என்ன தேடல் எனக்கு என்ன இருந்தது, நான் எப்படி அதை உணர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். மகான்கள் எல்லா நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், மகான்கள் மீது பக்தி கொஞ்சம் அதிகமாக எனக்கு இருக்கும். இப்போ அந்த மகான்கள் அப்படியே மகானாக மாறினாங்க அப்படின்னு நான் கொஞ்சம் நிறைய யோசித்து பார்த்துருக்குறேன். என்ன அப்படின்னு பார்த்தா, அவங்க ரொம்ப அந்த இறைவன் மீது பற்று. சிலர் பார்த்திங்கன்னா இல்லற வாழ்க்கை துறந்துட்டு அவங்க இறைவன் மேலே முழுசாக சரணாகதி அடைஞ்சு இறைவனுடைய திருவடியே போதும் அப்படிங்கிற மாதிரி நிறைய மகான்கள் அப்படியே போயிட்டாங்க, மகான்களும் சித்தர்களும். சிலர்லாம் கொஞ்சம் இல் வாழ்க்கையில் இருந்து இந்த மாதிரி வாழ்ந்து அப்படியும் சித்தர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி இதுலேயும் வேறுபாடுகள் இருக்குது. அது எல்லாமே அவங்க உள்ளார்ந்து அவங்களுக்கு என்ன ஞானம், அவங்களுக்கு இறைவன் என்ன சொன்னார், அதெல்லாமே அவர்களின் அனுபவத்தை பொறுத்தே ஒவ்வொருத்தருடைய ஆன்மீக வழி ஒவ்வொரு விதமாக இருக்குது. ஒரு மகானோட கதை எடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரே போல் இருப்பதில்லை. இப்போ நீங்கள் நினச்சா கூட மகானாக மாறலாம், சித்தராக மாறலாம், மகானாக மாறலாம். அது எல்லாமே ஒரு இன்சிடெண்ட் தான். நம்ம லைஃப்பில் வந்து இந்த மாதிரி நம்ம மாறணும் இல்லை, எல்லாமே ஒரு இறைவனோட அருள் தான். அது எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ கண்ணப்ப நாயனார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அவர் மீனை வந்து ஒரு அசைவ உணவை வந்து கொடுத்து அவர் அவ்வளோ பக்தியாக, அந்த பக்திங்கிறதுல தான் ரொம்ப ஒரு முக்கியம். நம்ம எப்படி இருக்கிறோம், என்ன சாப்பிட்றோம், எப்படி சுத்தமாக இருக்கோம், அதெல்லாம் எதுவுமே முக்கியம் கிடையாது. அந்த பக்திங்கிற இதில் நம்ம எவ்வளோ பர்சன்டேஜில் இறைவன் மேலே முழுமையாக நம்ம அவர்கிட்ட அன்பை செலுத்துகிறோம், அதில் தான் இருக்குது.
இதுதான் நான் ரொம்ப உணர்ந்திருக்கேன். அதாவது நம்ம ரொம்ப அது இதுன்னு படையல் வச்சு ரொம்ப செலவு பண்ணி பிரம்மாண்டமாக ஒரு இறைவனை கும்பிட்டாலும் அதில் கிடைக்காத ஒரு திருப்தி, ஒரு வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் கற்பூரம் ஏற்றி ஒரு மனசார நீங்கள் வேண்டி பார்த்தாலும், மனசார நீங்கள் இறைவனை நினச்சாலும் அதில் வந்து ஒரு பரம திருப்தி ஒரு சமயம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, நம்ம எப்படி ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிறோம், எப்படி ஸ்டைலாக இருக்கோமா, இல்லை ரொம்ப ருத்ராட்சம் பட்டை எல்லாம் போட்டுட்டு ஒரு மாதிரி ரொம்ப அது போட்டுட்டு ஆன்மீகமாக அப்படியே வெளியே காட்டிக்கிறோமா, அதிலெல்லாம் இல்லை. கண்டிப்பாக ஒருத்தர்கிட்டையுமே இறைவன் இருக்கிறார், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கெட்டவங்களோ நல்லவங்களோ எப்படி இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தர்கிட்டையும் கண்டிப்பாக இறைவன் உள்ளே இருக்கிறார். நமக்குள்ள சிவம் சொல்கிறோம், நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் நினச்சிக்கலாம். ப்ளீஸ். நம்ம இப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையுமே சிவன் வந்து கண்டிப்பாக இருக்கிறார், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த சிவத்தை நம்ம எந்த அளவுக்கு நம்புகிறோம், எந்த அளவுக்கு அதை நம்ம ஒரு தேடுதல், அந்த தேடுதல் எப்படி இருக்குது, உங்கள் தேடுதல் எப்படி இருக்குது, உங்களுக்கு எப்படி அதற்கான விடை கிடைக்குது, இதை பொறுத்து தான் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு வித்தியாசம். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குமே கண்டிப்பாக வித்தியாசமான அனுபவம் தான் கிடைக்கும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே மிகப்பெரிய ஒரு அன்பு, பக்தி, நம்பிக்கை, அதாவது கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவே அப்படிங்கிற மாதிரி நம்மளை கயத்தில் கட்டி தூக்கி கடலில் போட்டாலுமே அந்த உயிர் போகக்கூடிய ஒரு நொடியில் கூட இறைவன் வந்து என்னை காப்பாற்றுவார் அப்படின்னு நம்பிக்கை வச்சுருந்தார்ல. அந்த இது இது இதை மட்டும் நான் உங்களுக்கு சின்னதாக ஸ்டோரி மாதிரி சொல்லிக்கிறேன், ஏன்னா இது தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. அந்த சொற்றுணை வேதியன் சாங்கு வந்துட்டு நால்வர் பதிகத்தில் ஒரு இடத்துல வரும். அது யார் எழுதுனாங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் எழுதியிருக்கிறாரு. திருநாவுக்கரசர் நால்வர்களில் ஒருவர். திருநாவுக்கரசரை வந்து சமணர்கள் போட்டு துன்புறுத்தி இருக்கிறாங்க. துன்புறுத்தி இந்த மாதிரி கடலில் வந்து கட்டி தூக்கி வீசியிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவர் மைண்டில் வந்த பாட்டு தான் சொற்றுணை வேதியன் சோதி வானவன். அதில் வந்து கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயமே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு அவரோட பக்தி, அவர் அடுத்த நொடி இறக்க போறாரு தெரிஞ்சுமே இறைவனுக்காக ஒரு பாடல். இந்த பக்தியை தான் இறைவன் வந்து எதிர்பார்ப்பாங்க. இந்த பக்தியை தான் இறைவன் வந்து அவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை தான் அவர் எதிர்பார்க்குறாரு. வேற எதையுமே நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது இல்லை. இந்த மாதிரி இந்த சொற்றுணை வேதியன் பாட்டு வந்து நம்மளுக்கு என்ன ஒரு ஆபத்து வந்தாலும் இந்த பாடலை பாடும்போது அந்த ஆபத்து நம்ம கிட்ட இருந்து போகும் அப்படின்னு சொல்லி அந்த பதிகம் வந்து பாடப்பட்டது. இப்போது இந்த மாதிரி ஒரு நால்வர்கள் மேலே ஈடுபாடும் எனக்கு அதிகமாக வந்துருந்துச்சு. நால்வர்கள் மேலே ஈடுபாடும் எனக்கு அதிகமாக இருக்குது. அந்த பாடல்களும் நான் இப்போ கொஞ்சம் அதிகமாக படிச்சுட்டு வரேன். அதை பற்றி நிறையா ஆராய்ச்சி தெரிஞ்சிட்ருக்கிறேன். அதெல்லாம் நான் உங்களுக்கு வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பாக சொல்வேன். இப்போது நீங்களும் ஞானியாகலாம், நீங்களும் சித்தர்களாகலாம். உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒளியை, அந்த இறை ஒளியை நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் அதை வந்து நம்புறீங்க, அதை எப்படி நீங்கள் என்ன சொல்கிறது, அதாவது இறை நாமத்தை உச்சரிக்கிறது, தியானம் பண்ணுறது, இந்த மாதிரி அப்புறம் சில முத்திரைகள் வைக்கிறது, இந்த நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த 7 சக்கரத்தை நம்ம இயக்கும் போது கண்டிப்பாக நமக்குள் நிறைய மாற்றம் ஏற்படும். நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்து இந்த ஈடுபாடு அதிகம். அப்போ இருந்தே நான் வந்து இந்த மெடிடேஷன் இதிலெல்லாம் ஈடுபாடு, அப்புறம் பாட்டு, பக்தி பாடல்கள் பாடுறதுல இதெல்லாம் ஈடுபாடு கொஞ்சம் அதிகம். அதனால் நான் இந்த துறையில் எனக்கு ரொம்ப அந்த ஒரு எனக்கு இந்த துறையில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக தான் இருக்குது. இது நான் இப்போ பேசுகிறது பிளேடுன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஏன்னா நான் எதுவுமே ஸ்கிரிப்டெலாம் எழுதலை, சும்மா எனக்கு இப்போ என்ன தோணுதோ அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த 7 சக்கரம் இது ரொம்பவுமே முக்கியம். நம்ம எப்படி நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, எப்படி நம்ம லைஃப் ஸ்டைலை கொண்டு போகிறோம், நம்ம எண்ணம் எப்படி இருக்குது, நம்ம செயல் எப்படி இருக்குது, நம்ம நல்லது செய்கிறோமா கெட்டது செய்கிறோமா, நல்ல எண்ணத்தில் இருக்கிறோமா, இது எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 7 சக்கரங்கள் தான். இந்த 7 சக்கரங்கள் வந்து டைரெக்டாக பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுது. இது வந்து நம்ம கண்ணுக்கு கண்டிப்பாக தெரியாது. அதாவது நம்மளுடைய தண்டுவடம், நம்மளுடைய ஸ்பைனல் கார்டு, அந்த லைன் ஃபுல்லாக 7 சக்கரங்கள் இருக்குது. இது வந்து சூட்சுமமாக இருக்குது. இது கண்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. இப்போ அந்த 7 சக்கரம் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, அப்புறம் மேலே சகஸ்ரம். சகஸ்ரம்ங்கிறது நம்ம உச்சந்தலையிலேருந்து கொஞ்சம் இந்த மாதிரி நமக்கு வந்து இந்த 7 சக்கரங்களுமே நம்மளை வந்து இயக்கக்கூடியது. மூலாதாரம்ங்கிறது நம்ம ஸ்பைனல் கார்டோட எண்டு. மணிப்பூரகம் வந்து நம்ம பெல்லி பட்டனுக்கு இடையில இருக்கிறது. அடுத்து அநாகதம்ங்கிறது இங்கே செஸ்ட் சைடில் இருக்கிறது. அப்புறம் இங்கே வந்து இந்த தொண்டை பகுதியில் விசுத்தி, ஆக்ஞை, சகஸ்ரம். இந்த 7 சக்கரங்களுமே நம்ம சிறப்பாக வச்சுக்கணும். இந்த 7 சக்கரத்தையும் 7 சக்கரத்தை ஒரு என்ன சொல்கிறதுனா, எப்படி நம்ம 7 சக்கரத்தை சரி பண்ணுறது? ஒவ்வொருத்தருக்கு ஒரு அதில் ட்ரபுளாக இருந்துச்சு அப்படின்னா அந்தந்த பகுதிகளில் பிரச்சனையை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதாவது நோய்கள் இப்போ இங்கே விசுத்தியில் வந்துட்டு உங்களுக்கு சக்கரம் சரியில்லை அப்படின்னா தொண்டை சம்மந்தமான பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த 7 சக்கரத்தில் அந்த பார்ட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா அந்த பார்ட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக பார்ட்டெல்லாம் பிரச்சனையாகிறதுக்கு ஆரம்பிக்கும். இப்போ அந்த 7 சக்கரத்தையும் நம்ம கரெக்டாக மெடிடேஷன் மூலமாக தான் கண்டிப்பாக நம்ம சரி செய்ய முடியும். அந்த நம்ம எவ்வளோ தூரம் ஸ்லோகம் மந்திரம் சொல்கிறோமோ அதன் மூலமாகவும் கண்டிப்பாக சரி செய்ய முடியும். அதை நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால அந்த 7 சக்கரங்களை எப்படி சரி செய்கிறது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இதுதான் எனக்கு தெரிஞ்சு இந்த சக்கரங்கள் உங்களுக்கு முறையாக இயங்குச்சு அப்படின்னா உங்களுக்கு இறை தத்துவம், முக்தி அடையக்கூடிய தன்மை, அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தூரம் ஆன்மீக நாட்டம் இருக்கோ அதில் உங்களால் முழுமை அடையக்கூடிய தன்மை எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாமே இறைவன் மீது வைக்கக்கூடிய பக்தி, நம்பிக்கை, அவனை முழுசாக நம்பணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இறை என்ன நீங்கள் ஆன்மீக தேடுதலில் எப்படி உங்களுக்கான ஆன்மீக தேடுதலுக்கு விடை கிடைக்கும். ஒவ்வொருத்தருடைய ஆன்மீக தேடுதல் ஒவ்வொரு மாதிரியானது. ஒவ்வொரு மகான்களின் வாழ்க்கையும் ஒவ்வொரு வித்தியாசமாக தான் இருக்கும். மகான்கள்னால் என்ன, அவங்களும் ஒரு பிறப்பெடுத்து அந்த வழியில் போய் மகான் ஆகியிருக்கிறாங்க. அவங்க தனியாக தத்துவங்கள் சொல்லியிருக்காங்க, நல்லது செஞ்சுருக்கிறாங்க, மக்களுக்கு நிறைய நல்லது செஞ்சுருக்கிறாங்க, நல்ல எண்ண ஓட்டத்தில் மட்டும் இருந்திருக்கிறாங்க. அவங்க இந்த 7 சக்கரத்தை இயக்கி அவங்க அந்த அதை ஃபுல்லாக எப்படி இயக்கிறதுன்னு தெரிஞ்சு அந்த இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் நாமளும் அந்த நம்ம அந்த அளவுக்கு நம்ம விரும்புறதில்ல.
நம்மளும் நம்ம வாழ்க்கையில் நிறைய நல்லது பண்ணணும். இந்த கர்மாவை முழுமையும் கழித்து மறுபிறவி இல்லாத நிலை தான் முழுமையான ஆன்மீக தேடுதல். என்னை பொறுத்த வரைக்கும் மறுபிறவி கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இந்த ஜென்மத்திலையும் பெருசாக நம்ம பெரிய ட்ரபுளில் மாட்டக்கூடாது, பிரச்சனை பெரிய நோய்வாய்ப்படக்கூடாது. இந்த மாதிரி லைஃப் வந்து ஸ்மூத்தாக போகணும், இறை அருளோடு போகணும், குழந்தைகளின் எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும். இதுதான் நம்ம ஒரு மனுஷங்க வந்து விரும்புகிறது. அது முறையாக நல்லபடியாக நடக்கணும். அந்த இறைவனோட அருள் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் 7 சக்கரத்தையும் நல்லபடியாக இயக்கி நல்ல ஒரு இறை தத்துவமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாமே நடக்கும். இன்னும் என்னுடைய அனுபவத்தை அடுத்த பதிவில் சொல்கிறேன். இது கொஞ்சம் இது புரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், உங்களுடைய ஆன்மீக அனுபவத்தையும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எதுவுமே கற்றது கை அளவு தான். என்னை பொறுத்த வரைக்கும் நிறையா அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும், நிறையா அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும் நம்ம லைஃப்பில் வந்துட்டு. அது ஆன்மீக ரீதியாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் டெய்லி படிக்கணும், அப்டேட் ஆகணும். இதுதான் நான் வந்து பண்ணுறது, அப்டேட் பண்ணுறது தான் ரொம்ப சிறப்பு. நிறைய நூல்கள் படிக்கிறது இதெல்லாம். ஓகே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.